ஸ்ரீ மாத்ரே நமக. ஸ்ரீ டிவி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இமாச்சல பிரதேசத்தில் நம் சக்தி பீட பயணத்தை மேற்கொண்டுள்ளோம். இமாச்சல பிரதேசம் யக்ஷர்கள், கின்னரர்கள் மற்றும் கந்தர்வர்களின் பூமியாக போற்றப்படுகிறது. நாம் இன்று காங்க்ரா மாவட்டத்தில் உள்ள காங்க்ரா நகரில் அமைந்துள்ள வஜ்ரேஸ்வரி தேவி கோவிலை தரிசிக்க போறோம். இந்த கோவிலை உள்ளூர் மக்கள் வஜ்ரேஸ்வரி என்றும் காங்க்ரா தேவி என்றும் அழைக்கிறார்கள். ஆதி காலத்துல இந்நகரம் நாகர்கோட் என்ற பெயரால் அழைக்கப்பட்டது. நாகர்கோட்டின் ராணி என்று இங்கே எழுந்தருளி இருக்கும் அன்னையை இவ்வூர் மக்கள் வாஞ்சையோடு வழிபடுகிறார்கள். இந்த இடம் சதிதேவியின் மார்பக எலும்பு விழுந்த இடமாக கருதப்படுகிறது. சக்கர தீர்த்தம், குருக்ஷேத்திர தீர்த்தம் மற்றும் அச்சார தீர்த்தம் என மூன்று புண்ணிய தீர்த்தங்கள் இத்தலத்தில் உள்ளது. சிவபுராணம், கந்த புராணம் மற்றும் மகாபாரதத்தில் இக்கோவிலின் பெருமை கூறப்படுகிறது. வஜ்ரேஸ்வரி அன்னையின் மூல கோவில் மகாபாரத காலத்தில் பாண்டவர்களால் கட்டப்பட்டது. ஒரு முறை துர்கா தேவி பாண்டவர்களின் கனவில் தோன்றி தான் நாகர்கோட் கிராமத்தில் எழுந்தருளி இருப்பதாகவும் பாண்டவர்கள் அவளுக்கென்று ஒரு கோவில் கட்டுமாறு பணித்தார். அது மட்டுமல்ல, தனக்காக இந்த கோவில் கட்டுவதால் பாண்டவர்களுக்கு எதிரிகளால் எந்த ஆபத்தும் வராமல் அவள் காப்பதாக கூறினார். அன்னையின் கட்டளையை ஏற்று பாண்டவர்கள் இந்த கோவிலை ஒரே இரவில் கட்டி முடித்ததாக கூறப்படுகிறது. இந்த கோவில் வெளிநாட்டு படையெடுப்பால் பல முறை கொள்ளை அடிக்கப்பட்டு இடிக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு முகமது கஜினி இந்த கோவிலை குறைந்தது ஐந்து முறை கொள்ளை அடித்ததாக சரித்திர சான்றுகள் கூறுகிறது. கோவிலில் பதிக்கப்பட்டிருந்த நவமணிகளும் வைரங்களும் வெள்ளி கதவுகளும் தங்க விக்கிரகங்களும் அவனால் கொள்ளையடிக்கப்பட்டது. பின்னர் உள்ளூர் வாசி ஒருவர் கோவிலை மீட்டு புனரமைத்தார். ஆயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு ஃபெரோஷா துக்ளக் இந்த கோவிலை சூறையாடியது மட்டுமல்லாமல் இதில் உள்ள பொக்கிஷங்களை எடுத்துக்கொண்டு கோவிலை இடித்து விட்டு சென்றான். மறுபடியும் கோவில் பக்தர்களால் புனரமைக்கப்பட்டது. பின்னால் வந்த சிக்கந்தர் லோதி இக்கோவிலை இடித்து தரைமட்டமாக்கினான். அக்பரின் ஆட்சி காலத்தில் அவருடைய அமைச்சராக இருந்த தோடர்மால் இக்கோவிலை புனரமைத்து கட்டினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு ஏற்பட்ட நிலநடுக்கத்தில் கோவில் கோபுரம் முற்றிலுமாக விழுந்து அழிந்தது. பின்னர் அரசாங்கத்தால் புனரமைக்கப்பட்டது.
இன்று நாம் காணும் இந்த கோவில் நகரா மற்றும் ஷிகர் கட்டிடக்கலை பாணியில் பழமையும் புதுமையும் கலந்த வகையில் காட்சியளிக்கிறது. சிகரத்தின் உச்சியில் வட்ட வடிவ சூரிய வட்டம் உள்ளது. கோவிலின் வெளிப்புற சுவர்களில் கல்வெட்டுகளை காண முடிகிறது. அதன் நுழைவு வாயிலில் நாகர்கானா என்ற ட்ரம் ஹவுஸ் உள்ளது. நுழைவு வாயிலின் இரு புறத்திலும் விநாயகர் மற்றும் ஆஞ்சநேயர் நம்மை வரவேற்கிறார்கள். நுழைவு வாயிலை கடந்து கோவிலின் உள்ளே சென்றால் விஸ்தாரமான மண்டபத்தை பார்க்கலாம். அன்னையின் சன்னதிக்கு எதிரில் பித்தளையில் செய்யப்பட்ட நான்கு சிங்கங்கள் காட்சி தருகிறது. வெள்ளியால் செய்யப்பட்ட கதவுகளை கொண்ட கர்ப்ப கிரகத்தில் வெள்ளி மண்டபத்தில் வெள்ளி குடையின் கீழே அன்னை வஜ்ரேஸ்வரி பிண்டி ரூபத்தில் எழுந்தருளி இருக்கிறார். செந்தூரம் தரிக்கப்பட்டு தங்க ஆபரணங்களால் அலங்காரம் செய்யப்பட்டு மூக்கில் நத்து என்று சொல்லக்கூடிய பெரிய ஆபரணத்தை அணிந்து தலையில் தங்க கிரீடம் தரித்து அவள் காட்சியளிக்கிறார். அவளுக்கு இடப்புறத்தில் பத்ரகாளியும் வலப்புறத்தில் ஏகாதசி மாதாவும் காட்சி கொடுக்கிறார்கள். கர்ப்ப கிரகத்திற்கு வெளியில வலப்புறத்தில் அன்னைக்கு அபிஷேகம் செய்யப்படும் புனித நீர் ஒரு சிறு தொட்டியில் சேகரிக்கப்படுகிறது. அதை பக்தர்கள் பிரசாதமாக எடுத்துச் செல்கிறார்கள். மகிஷாசுரனை வதம் செய்த பின் அன்னை துர்காதேவி இவ்விடத்திலே வந்து தன் உடம்பில் ஏற்பட்ட காயத்திற்கு வெண்ணையை தடவி காயத்தை ஆற்றினார் என்று தலபுராணம் கூறுகிறது. எனவே ஒவ்வொரு ஆண்டும் மகர சங்கராந்தி அன்று இங்கே அன்னைக்கு வெண்ணெய் காப்பு சாற்றப்படுகிறது. இக்கோவிலை பற்றி மேலும் பல தகவல்களை நாம அடுத்த பகுதியில பார்க்கலாம். சர்வம் சக்திமயம்.